Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான புடலங்காய் இறால் பால்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. செய்கிறதும் ரொம்ப சுலபந்தாங்க. தேங்காய் பால் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு வந்துடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு புடலங்காயை க்ளீன் பண்ணிக்கலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதை மாதிரி நரம்பு இருக்கும், தெரியுது பார்த்தீங்களா? நீளமான புடலங்காய் வாங்கியிருந்தோம். அது உடச்சி தான் நமக்கு கொடுப்பாங்க. இதை மாதிரி ஒரு நரம்பு இருக்கும். இதை எடுத்துகிட்டு சமைச்சிங்கன்னா சமைக்கவும் சுலபம், கட் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். புடலங்காயோட ஸ்கின் லைட்டான ஸ்கின் தான், அதை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ தெரியுது பாருங்கள். இந்த இந்த மாதிரி செய்யுங்க. நம்ம பக்கம் இழுக்கும் பொழுது இந்த மாதிரி வெளியில் வந்துடும். உள்ளே உள்ள நரம்பு இந்த மாதிரி நீட்டி வெளியில் வந்துடும். அப்படியே உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் பால் பிழிஞ்சிக்கணுங்க. ஒரு மூடி தேங்காய் பால், இது முதல் பால். முதல் பால் பிழிஞ்சி எடுத்துட்டு தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாம் பாலையும் பிழிஞ்சி அதையும் தனியாக கொஞ்சமாக தண்ணி விட்டு பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. அடுத்து சமையலுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு எடுத்து வகுந்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய சைஸாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு வரமிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புடலங்காய் இந்த நரம்பெல்லாம் எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த பாத்திரம் எடுத்துக்கிறீங்களோ அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வெடித்து வந்த பிறகு உளுந்து, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுக்க விடுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழையோட காம்பு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போவே உப்பு சேர்த்துட்டேன். உப்பு வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புடலங்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி பால், இரண்டாம் பால் சொல்லுவோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நாம் போட்ட பச்சை மிளகாயும் தக்காளியையும் நசிச்சு விட்டுக்கணுங்க. காரத்திற்கு அந்த பச்சை மிளகாயோடைய காரம் தான் நமக்கு நல்லா ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இறாலை சேர்த்துக்கலாம். இறால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் தண்ணி சுண்டுற அளவுக்கு பாயில் பண்ணிக்கணுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. நல்லா தண்ணியுமே சுண்டிடுச்சு, இறாலும் வெந்துடுச்சு. இப்போ நாம் திக்கான பால் பிழிஞ்சு வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ இதுவும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிச்சம் பால் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தோடு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக சுவையான புடலங்காய் இறால் பால்கறி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கலாம்.